எல்லா வித பாதுகாப்பு ஏற்பாடோட கொடிக்கம்பம் நடுற பணி நடைபெற்றது. அதுல அந்த கிரெயினுடைய பெல்ட் கொஞ்சம் அது தாங்காமல், அது வந்து புடிமானம் தாங்காமல் அது விழுந்ததால அந்த கொடிக்கம்பம் சாய்ந்து விட்டது. இது இந்த கொடிக்கம்பம் நடுற பணி இருக்கிறனால தான் நாங்கள் காலையிலேருந்து பொதுமக்கள் யாரையும் இங்கே அலோவ் பண்ணலை. ஏன்னா இது அதிகமான ஒரு பாரமுள்ள ஒரு பெரிய கொடி, அதனால யாரையும் அலோவ் பண்ணல. அதையும் மீறி நிறைய பேர் வந்து பார்க்கணும்னு உள்ள வந்தனால தான் எங்களால் இவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியல. அது அதை தவிர்த்து வேற எந்த வித அசம்பாவிதமும் ஒன்றும் இல்லை. இதனால எந்த ஒரு இதுவும் அதிருப்தியோ எதுவும் அசம்பாவிதமும் ஒன்றும் இல்லை. அடுத்த அடுத்த கட்டமாக இப்போதைக்கு அதை எடுத்து நகட்டிட்டோம். அடுத்து வேற எங்க இடத்துல இதுக்கான என்ன பணியோ அதை நாங்கள் செஞ்சுட்டு அதுக்கு இல்லை. என்னன்னா சரி, இது ஒரு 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 சின்ன விபத்து. ஏன்னா இவ்வளோ பெரிய மாநாடு இல்லை, இவ்வளோ பெரிய அரங்குல இவ்வளோ பெரிய வேலைப்பாடுகள், கிட்டத்தட்ட இரநூத்தம்பது ஏக்கரில் நடைபெற்ற ஒரு பணி, அறுநூறு ஏக்கரு, கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேருக்கு மேலே எதிர்பார்க்கிற ஒரு இடத்துல நாங்கள் அனைத்து விதத்தையும் எங்களுடைய தலைவர் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும், அதாவது பொதுமக்களுக்கு குடிநீர் ஒவ்வொருத்தருக்கும் த போகணும், யார் யாருக்கு என்ன இருக்கணும், இந்த அளவுக்கான ஒரு ஒரு பைப்பு, தண்ணீர் பைப்பு வந்து கிட்டத்தட்ட எட்டாயிரம் மீட்டருக்கு மேல் நடப்பட்டு ஒவ்வொரு இடத்துலையும் எல்லாருக்கும் தேவையான அடிப்படை வசதிகள் எல்லாம் பார்த்து பார்த்து செய்யப்பட்டுள்ளது. இவ்வளவு பெரிய அரங்கு ஏற்படுத்தப்பட்டதே பொதுமக்களுக்கும் வர தொண்டர்களுக்கும் வர்ற பொதுமக்களுக்கும் எந்தவித இடையூறும் ஏற்படக்கூடாது. எங்களுடைய தலைவர் நேற்றே அறிவிச்சிருக்கிறார், அதாவது கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள் எல்லாமே வரக்கூடாதுன்னு நேற்றே அறிவிச்சிருக்கிறார். ஸோ இது எல்லாம் எங்க பொதுமக்களுடைய சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி கருதி தான். ஸோ இதுல ஒரு சின்ன விஷயம்தான், இதை நீங்க யாரும் பெருசுபடுத்தி இதை பெருசாக போட்டுட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தடுத்த கட்டங்கள் எங்களுடைய தொண்டர்கள் எல்லா மாவட்டத்தில், மாநிலத்திலிருந்து எல்லா மாவட்டத்திலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்து வெளிநாடுகளிலிருந்து பலர் பலர் விமானத்தில் வந்திருக்கிறாங்க. அவர்களெல்லாம் உற்சாகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அடுத்த கட்ட பணியாக இதுக்கு மாற்று ஏற்பாடு எங்களுடைய தலைமையிடம் தலைவரிடம் பேசிவிட்டு மாற்று ஏற்பாடு என்ன செய்யணுமோ அதை நாங்கள் பார்த்து ஏற்பாடு செய்வோம். அதில் இதில் எந்த தொய்வும் ஒன்றும் இல்லை, சாதாரண நிகழ்வு. நீங்கள் பார்த்துட்டீங்க, ஐந்து நிமிடம் நகற்றப்பட்டுருச்சு. அந்த கார் ஒன்று பாதிக்கப்பட்டிருக்கு. அதோடைய அந்த தம்பி ஓனர்கிட்ட நான் நானே பேசினேன், பேசி எல்லாம் சொல்லிட்டு அவர்களுக்கு தேவையான அந்த ஏற்பாடுகளை என்ன என்ன நிவாரண நிவாரணமோ எல்லாம் செஞ்சு நாங்களே ஏற்பாடுகளை செய்து கொடுத்துருவோம். இது ஒரு சாதாரண நிகழ்வு. அடுத்த கட்டத்திற்கு நான் எங்களுடைய தொண்டர்கள் உற்சாகமாக இந்த வெற்றி விழாவை, மதுரையின் வெற்றி மாநாடை பார்க்க எல்லாரும் கலந்து கொள்ள எல்லாரும் உற்சாகம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த கட்டத்திற்கு நோக்கி நகர வேண்டும் என்று நான் கேட்டேன். ஏற்கனவே இதே வெண்டர் தான் நம்ம வந்து விக்ரவாண்டிலையும் பண்ணியிருந்தோம். ஸோ அது வைஸ் என்ன ப்ராப்ளம் இல்லை. இந்த கிரேனுடைய பெல்ட் பாரம் தாங்காமல் அது அதோடைய மிஸ் ஆனதெல்லாம் இருக்கு. இதுல எந்த தொய்வும் இல்லை. இது ஒரு சாதாரண இவ்வளவு பெரிய அரங்கு, இத்தனை லட்சம் இத்தனை லட்சம் மக்கள் வரப்போற அரங்கு, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் போகும் ஒரு ஒரு மாநாடு. இதுல ஒரு சாதாரண ஒரு சின்ன நிகழ்வாக நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம்.